Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்துக்கோன் முன்னூத்தி பதினான்காவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கட்டாலங்குளத்தில் சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்துக்கோன் முன்னூத்தி பதினான்காவது பிறந்த நாள் விழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அங்குள்ள நினைவு மண்டபத்தில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ, முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு வீரன் அழகுமுத்துக்கோன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இவ்விழாவில் பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், நகர செயலாளர் விஜயபாண்டியன், ஒன்றிய செயலாளர் வண்டாளம் கருப்புசாமி, செல்வகுமார், அன்புராஜ், இளைஞர் இளம் பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு வீரன் அழகுமுத்துக்கோன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவராமலிங்கம்.
வாழ்க வீரன் வாழ்க, வீரன் வாழ்க, வீரன் வாழ்க, வீரன் வாழ்க,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அண்ணாச்சி.
வாழ்க, வாழ்க, வீரன் வாழ்க, வாழ்க, வீரன் வாழ்க.
அண்ணாச்சி, அண்ணாச்சி.
சரி.